Trump India மீது இஷ்டத்திற்கு வரி விதித்து வருகிறார். ஏற்கனவே அவர் அறிவித்த இருபத்தி ஐந்து சதவிகித வரி அமலுக்கு வந்துவிட்டது. கூடுதல் இருபத்தைந்து சதவிகித வரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதற்கிடையில் தற்போது எந்த நாடும் அமெரிக்காவை பெரியதாக கண்டுகொள்வதைப் போல தெரியவில்லை. உதாரணத்திற்கு இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். india கடந்த காலங்களில் அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு நாடாக இருந்தது. ஆனால் வரி விஷயத்தில் நம் முதுகில் america குத்திவிட்டது. எனவே நாம் அமெரிக்காவை கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது, சீனாவிடம் எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கக்கூடாது என சொல்லியும் நாம் இதையெல்லாம் வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். உலக நாடுகளுடன் பரஸ்பர வரி விஷயத்தில் america பஞ்சாயத்துகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் சுங்க வரி அதிகரிப்பு காரணமாக அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை india நிறுத்தியிருந்தது. இதே பாணியை தற்போது உலக நாடுகளும் கடைபிடிக்க தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது ஐரோப்பிய நாடுகளும் இந்த சேவையை நிறுத்தி இருக்கின்றன. இது அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. மேலும் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டண விலக்கு முடிவுக்கு வருவதால் அமெரிக்காவுக்கான ஐரோப்பிய அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறைந்த மதிப்புள்ள பொருட்களுக்கு சுங்கவரியில் இருந்து முன்பு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நடைமுறை முடிவுக்கு வந்திருப்பதால் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. மேலும் புதிய திட்டம் எதையும் america இன்னும் அறிவிக்கவில்லை. இதற்கான கொள்கைகள் வகுக்கப்பட்டு புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டால் மட்டுமே மீண்டும் அஞ்சல் சேவை தொடரும் என ஐரோப்பிய நாடுகள் கூறியிருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு பில்லியன் அஞ்சல் பார்சல்கள் உலகம் முழுவதும் இருந்து அமெரிக்காவுக்கு வந்திருப்பதாக அந்நாட்டு சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு முகமை தெரிவித்திருக்கிறது. தற்போது டென்மார்க், ஜெர்மனி, ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகள் உடனடியாக ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளன. ஆஸ்திரியா மற்றும் பிரான்ஸ் இன்று முதல் இந்த முடிவை செயல்படுத்த உள்ளன. இங்கிலாந்தின் ராயல் மெயில் இன்று முதல் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியை நிறுத்துவதாக அறிவித்தது. நார்டிக் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனமான போஸ்ட் not மற்றும் இத்தாலியின் அஞ்சல் சேவை ஆகஸ்ட் முப்பது முதல் இதேபோன்று இடைநிறுத்தங்களை அறிவித்துள்ளன. ஐம்பத்தி ஓரு ஐரோப்பிய பொது அஞ்சல் இயக்குநர்களின் சங்கமான போஸ்ட் யூரோப் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுக்குள் தீர்வு காணப்படாவிட்டால் அதன் அனைத்து உறுப்பினர்களும் இதே முடிவை எடுப்பார்கள் என கூறியது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஷிப்பிங் சேவை நிறுவனமான டிஹெச்எல் சுங்க வரிகள் எதிர்காலத்தில் எவ்வாறு வசூலிக்கப்படும், யார் வசூலிப்பார்கள், என்ன கூடுதல் தரவுகள் தேவைப்படும், அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கு தரவு பரிமாற்றம் எப்படி நடக்கும் என்பதில் முக்கிய கேள்விகள் தீர்க்கப்படாமல் உள்ளன. எனவே அமெரிக்காவிற்கு அஞ்சல் பார்சல்களை இனி கொண்டு செல்லவே முடியாது என்று கூறியிருக்கிறது. Trump அதிபரானதிலிருந்து america பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக அதன் நட்பு நாடுகளுடன் america தனது உறவை மாற்றியமைத்ததன் காரணமாக இந்த நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பரஸ்பர வரி விஷயத்தில் ஜப்பான், இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் என தோஸ்து படா தோஸ்து நாடுகளுக்கு america வரி போட்டு தள்ளியது. இதனால் அந்த நாடுகள் அதே பாணியில் அமெரிக்காவுடன் உறவை மாற்றியமைத்திருக்கின்றன. அஞ்சல் விஷயத்தில் இந்த நாடுகள் கராரான நடவடிக்கை எடுக்கவும் ட்ரம்பின் அணுகுமுறைதான் காரணம். மறுபுறம் இப்படியே போனால் அமெரிக்காவை பூமரன்கிள் என உலக நாடுகள் விமர்சிக்க தொடங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.